நீங்க உண்மையிலேயே வந்து சைவத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னா ஏன் ஐயா அந்த ஒரு விஷயத்துல மட்டும் எல்லாருக்கும் சாப்பாடு போடு, யாரு கேட்டாலும் சாப்பாடு போடு, இல்லைன்னு சொல்லாத, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யாருக்கும் இடுமின் அப்படின்னு சொல்லி தர்மசாலையை திறந்து விட்டார் எல்லாத்துக்கும் எல்லாரும். ஆனால் ஞான சபையை திறந்து விடவில்லை. நீ சரியா இருக்கிறியா அப்படின்றதுல அவர் காம்ப்ரமைஸே பண்ணல, மாத்திக்கவே இல்லை. ஏன்னு கேட்டா நீங்க இதை விட்டீங்கன்னா தேரவே முடியாது. இதை கையில வச்சுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் இல்லை. வெளிச்சம் இல்லாம எப்படி போக முடியும்? அருள் கிடைக்காது, நீங்க நினைக்கிற வேகத்துக்கு கிடைக்காது. இருக்கிறதுல எட்டு மணி நேரம் தூங்கியாச்சு, மீதம் எட்டு மணி நேரம் இருக்கு, அதுல எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணியாச்சு, பதினாறு மணி நேரம் போச்சா, மீதம் எத்தனை மணி நேரம் இருக்கு? இதுல நம்ம துன்பத்துக்கு இப்படிலாம் நீங்க இருக்க போகும்போது எந்த காலத்திலயும் வந்து சேர மாட்டீங்க அப்படின்றதுனால தான் ஐயா வந்து அதுல வந்து எந்த விதமான ஒரு சமாதானமும் பண்ணிக்கல. நீ அதை விட்டுடு, முதல்ல விட்டுனே தான் உள்ளுக்கு வரலாம், இல்லாட்டி வர வேண்டாங்க. ஆமா, ஏன்னா வள்ளலார கும்பிட்டு சோடை போனவர்கள் யாருமே கிடையாது. ஆனா அவர் சொல்றதை நீங்க கேட்கணும். நான் என் இஷ்டத்துக்கு தான் சாப்பிடுவேன், நான் என் இஷ்டத்துக்கு இல்ல. அவர் ஐயா ஒத்துக்கல, ஐயா அதை ஒத்துக்கல. குறைஞ்சபட்சம் நீ இதை விட்டுரு.